பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு ஜோதிட சம்பந்தமான ஒரு பதிவு தான். நம்மளுக்கு ஒவ்வொரு ராசிக்காரரு இல்லை லக்னத்துக்கு வச்சு பாதகாதிபதி கிரகம் யாருங்கிறத நம்ம தெளிவாக கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த பாதகாதிபதி கிரகம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த தசாபுத்தியில் நமக்கு பாதகமான விளைவுகள் தயாராக காத்து கொண்டிருக்கும். அதாவது எப்படி நம்ம நிறைய பேர் ராசி தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் ராசியை விட லக்னம் தான் மிக முக்கியமானது. அந்த லக்னத்தை வைத்துத்தான் பாதகாதிபதி இல்லை அஷ்டமாதிபதி திசையா புத்தியா இல்லை அந்த கோள்கள் அங்கே யாரேனும் இருக்கின்றார்களா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய பிறந்த கால லக்னம் மேஷம் ரிஷபம்னா பாதகாதிபதி சனி வருவார். மிதுனம் கன்னின்னா அது குரு வருவார். ஏன்னா அவர் ஒரு உபயராசி, ஏழாம் இடம் பாதகஸ்தானம். ஆக குரு அங்கே இருக்கிறதுனால குரு பாதகாதிபதியாக வருவார். கடகம் கும்பம்னா சுக்கிரன் பாதகாதிபதியாக வருவார். சரலக்னம் 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அதே மாதிரி விருச்சிகம் என்றால் சந்திரன் பாதகமான இதாக வருவார். விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் ஸ்திர லக்னம் பாதகஸ்தானம். சரம்னா 11ஆம் இடம் பாதஸ்தானம், ஸ்திரம்னா 9ஆம் இடம் பாதகஸ்தானம், உபயம் அப்படின்னா 7ஆம் இடம் பாதகஸ்தானம். துலாம்னா சூரியன் பாதகாதிபதியாக வருவார். தனுசு மீனம்னா புதன் பாதகாதிபதியாக வருவார். சிம்மம் மகரம்னா செவ்வாய் பாதகாதிபதியாக வருவார். இந்த மாதிரி நம்ம முதல்ல அவங்கவங்க லக்னத்தை தெரிஞ்சுட்டு பாதகாதிபதி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அந்த பாதகாதிபதி வீட்டில் இல்லை அந்த பாதகாதிபதி இருக்கக்கூடிய அந்த 7, 9, 11ஆம் இடங்களில் அந்த கிரகங்கள் இருந்தால் பாதகமான விளைவுகள் ஏற்படும். இந்த பாதகாதிபதி அமர்ந்த இடத்தை கொண்டு அதற்கு பரிகாரம் நல்ல முறையில் செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த பாதகாதிபதி வலு இழந்து இரக்கம் காட்டுவார். அதனால் பாதகாதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்னு பாருங்கள். பாதகாதிபதி லக்னத்தில் இருந்தால் திருஷ்டி சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். இந்த பாதிப்பை எப்படி உணர்வது? உடல் வலி ஏற்படலாம், மனக்குழப்பம் ஏற்படலாம், சோம்பேறித்தனமான சோர்வு நிலை அல்லது உடல்நிலை அடிக்கடி ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும், அலைச்சல், தேவையற்ற அலைச்சல் ஏற்படும், சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படும், வீணான விரயம் ஏற்படும். இந்த மாதிரி வரக்கூடிய இந்த லக்னத்தில் பாதகாதிபதி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அந்த பாதகாதிபதி தசா புத்தி நடக்கும்போது வெள்ளிக்கிழமையும் அமாவாசை திதியும் வர அன்னைக்கு திருஷ்டி கழிக்கணும். அதே மாதிரி பரிகாரம் என்னன்னு பார்த்தா, இந்த குடிநீர் குழாய் பழுது அடைந்திருந்தேன்னா அதை சரி செய்து கொடுக்க வேண்டிய, நம்ம வீட்டில் இல்லை, பொதுவில் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் குழாய்கள் கோயிலில் இல்லை ஸ்கூலில் இல்லை இந்த மாதிரி பப்ளிக் ஏதாவது ஒரு பிளேஸில் பார்க்கில் குடிநீர் குழாய் ஏதாவது பாதிப்படைஞ்சதுன்னா அதை சரி செய்து கொடுக்கலாம். பாதையை சீர் செய்து கொடுக்கலாம். போகக்கூடிய வழித்தடத்தில் ஏதாவது குண்டு குழி இருந்ததுன்னா, அது மேடு பள்ளம் இருந்ததுன்னா சின்ன செலவாக இருக்கக்கூடிய ஐட்டத்தை நீங்கள் கரெக்ட் பண்ணலாம். என்டையர் வீதிக்குமே நம்ம தார் ரோடு போட முடியுமா? முடியாது. அதே மாதிரி இப்போ தோட்டத்துக்கு போகிறீங்க, போகிற வழி இதில் வந்து வண்டித்தடம் ஒரே முட்புதர்கள் கல் மண் இருந்தேன்னா அந்த தோட்டத்துக்கு போகக்கூடிய வழியை ஒரு 10 தோட்டத்துக்காரர் தான் செய்வாங்க. நீங்கள் உங்கள் பங்குக்கு அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பாதையை சீர் செய்து கொடுப்பதால் நல்ல பலன்கள் ஏற்படும். இருண்ட இடத்துல மின்சார விளக்கு இல்லைன்னா சோலார் லைட் வைக்கலாம். வீடோ இல்லை வெளியில் வந்து ரொம்ப இருட்டாக இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து நைட்டில் வந்து விளக்கு வெளிச்சம் செலவாகுது அப்படின்னா நீங்கள் இந்த 0 what bulb மாதிரி எதாவது போட்டுடலாம். இல்லை சோலார் லைட்டெல்லாம் இன்றைக்கி வந்து 750 ரூபா 1000 ரூபாய்க்கு சோலார் பேனலில் லைட் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றான். வெளியில் இருக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய அந்த கார்டன் இந்த மாதிரி ஏரியாவில் ஒரு 2 லைட்டு 3 லைட்டு சோலார் லைட் போட்டு கொடுக்கலாம். பயன்படுத்த இயலாத நிலையில் அசுத்தமாக உள்ள பொதுக்குளம் அல்லது ஆற்று படித்துறை இல்லைன்னா கோயில் குளம், தெப்பக்குளம் இந்த மாதிரி இடங்களை சுத்தப்படுத்தி மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் சுத்தம் செய்து கொடுக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட வகையிலும் நம்ம வந்து ஒரு பொதுமக்கள் அல்லது எல்லாருக்கும் இல்லைனாலும் குறிப்பிட்ட ஒரு 100 பேருக்கு பயன்படக்கூடிய அளவில் நம்ம வந்து அதை சுத்தம் செய்து கொடுப்பது நல்லது. அதே மாதிரி இப்போ இந்த அரச மரத்தடியில் விநாயகர் கோயில் இருக்குது, ஆற்று கரையில் வந்து விநாயகர் கோயில் மரத்தடியில் இருக்கார். அந்த விநாயகர் கோயில் இருக்கக்கூடிய இடத்தை நல்லா பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து காலையில் நேரத்தில் போய் விநாயகர் கோயிலில் இருக்கக்கூடிய வெளியே நல்லா தண்ணி ஊற்றி கழுவி சுத்தப்படுத்தி கூட்டி சுத்தப்படுத்தி மெழுகி கோலம் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணுவதனாலும் நம்ம வந்து பாதகாதிபதி லக்னத்தில் இருப்பதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், கண் திருஷ்டி போன்றவற்றை நீக்கி நல்ல வழி காண்பிப்பார் என்று கூறி அதன்படி நீங்கள் நடந்து ஒளிமயமான எதிர்காலத்தை காணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.